ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. இந்த வருஷம் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கவும், நல்லபடியாக முடிவடையவும், உடல் உள்ள ஆன்ம சுகத்தோடு நீங்கள் இருக்க வந்து நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற சின்ன சின்ன வாக்கியங்கள் தான், sentence தான் நம்ம பார்க்க போகிறோம் கன்னடாவில். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ் ஆகும். தெரிஞ்சதும் இருக்கலாம், தெரியாததும் இருக்கலாம். நம்ம வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஸோ இந்த வருஷத்தில் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடணுன்னு நினச்சிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருன்னா வந்து kannada கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனலோடைய லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதுவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் அதிகமாகணும், இல்லைன்னா வியூஸ் அதிகமாகணும், எதுவுமே இல்லாத போது நம்மளுக்கு வீடியோ போடுற அந்த திங்கிங் வரமாட்டேங்குது. ஏன்னா நிறையா வேலை இருக்குது. நிறையா வேலைக்கு இடையில தான் இதுக்குன்னு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஈஸி இல்லைங்க, நீங்கள் பார்க்குறது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இது ஈஸியான ஒரு வேலை இல்லை. இதிலேருந்து இது வரைக்கும் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. சரி, சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து முடிஞ்ச அளவு வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எதனா ஒரு வகையில். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸ்வல்ப ஒத்து, ஸ்வல்ப ஒத்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணியிருக்கோம், ஞாபகப்படுத்திக்கோங்க. ஸ்வல்ப ஒத்துனா கொஞ்ச நேரம். நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு வந்து kannada வேர்ட்ஸ் அண்ட் sentence தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள். பரவாகில்லா, பரவாகில்லான்னா நம்மளுக்கு தெரியும் தமிழில் பரவாயில்லை. பரவாயில்லைன்றதை நம்ம எப்படி சொல்லலாம் கன்னடாவில்? பரவாகில்லா. ஸ்வல்ப ஒத்துனா கொஞ்ச நேரம். பஸ் அத்து, பஸ் அத்து அப்படின்னா பஸ்ஸு ஏறு அப்படின்ற அர்த்தம். ஓகேங்களா? பஸ்ஸு ஏறு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். பஸ்ஸில் ஏறு, பஸ்ஸு ஏறு. ஏறுன்றதுக்கு ஹத்து. ஸோ பஸ்ஸில் ஏறுன்றதுக்கு பஸ் ஹத்து, பைக்கில் ஏறுன்றதுக்கு பைக் ஹத்து, சைக்கிளில் ஏறுன்றதுக்கு சைக்கிள் ஹத்து. ஸோ ஹத்துன்னா என்னது? ஏறு. அதே மாதிரி இதே ப்ரொனவுன்சியேஷனில் இன்னொரு ஒரு வேர்டு இருக்குது. அது என்னென்னா பத்து. பத்தையும் ஹத்து தான்வாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. சைக்கிள் ஹத்துனா சைக்கிளில் ஏறு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுக்கு சைக்கிள் ஹத்து அப்படின்னு சொல்லலாம். ஸ்போக்கன் கன்னடாவில் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறேன். சைக்கிள் ஹத்துனா சைக்கிளில் ஏறு அப்படின்னு சொல்கிறது. பைக் ஹத்துனா பைக்கில் ஏறு, பஸ் ஹத்துனா பஸ்ஸில் ஏறு.
பஸ்னிந்தா இலி. பஸ்னிந்தா இலினா பஸ்ஸில் இருந்து இறங்குன்றதுக்கு இலி. இந்தானா இருந்து, பஸ்னிந்தா இலி அப்படின்னு சொல்லலாம். பஸ்லேருந்து இறங்கு, பஸ்னிந்தா இலி. அதாவது பஸ்னிந்தான்னும் போது அந்த பஸ்ஸுன்றதுக்கு நம்ம சொல்லும் போது பஸ் இந்தா, அது தனித்தனி வேர்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதனால் நிந்தா அப்படின்னு போட்டிருக்கோம். அதோடைய மீனிங் இருந்து. இப்போ வந்து கெலகே குத்துக்கோ அப்படின்னா கீழே உக்காந்துக்கோ அப்படின்றதுக்கு கெலகே குத்துக்கோ. மேலே உக்காந்துக்கோ, மேலே உட்காரு அப்படி சொல்கிறதுக்கு மேலே குத்துக்கோ. அதாவது இது வந்து ரெஸ்பெக்ட் இல்லாமல் நம்ம சேம் ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபே ஃபேமிலிஸில் இருக்க, அதாவது நம்ம கூட பிறந்தவங்க கூட பேசுகிற மாதிரி குத்துக்கோனா. குத்துக்கோலினா தான் ரெஸ்பெக்ட். உட்காருங்க யாருன்னா சொல்கிறாங்கன்னா மேலே குத்துக்கோலி அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி எத்தெலு, ஓகேங்களா? எத்தெலு, எத்தெலுனா எழுந்துரு, ஏஞ்சிக்கோ அப்படின்றதுக்கு எத்தெலு. எத்தெலுனா எழுந்துரு. இல்லிந்தா, இல்லிந்தானா இங்கே இருந்து, இங்கே இருந்துன்றதுக்கு இல்லிந்தா, ஓகேங்களா? இல்லிந்தா, அந்த இல்லின்றத இல் அப்படின்னு சொல்கிறோம். இல்லினா இங்கே இல்லைங்களா, இருந்துன்றதுக்கு இந்தா. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது இல்லிந்தா வருது. அல்லிந்தா அப்படின்றதுக்கு அங்கன்றதுக்கு என்னது? அல்லி, ஓகேங்களா? இந்தா அப்படின்னும் போது இருந்து. ஸோ அல்லிந்தா அப்படின்னா அங்கே இருந்து. ஸோ அல்லிந்தா அப்படின்னும்போது அங்கிருந்து அப்படின்னு அர்த்தம். அந்த அல்லியும் இந்தாவும் சேர்க்கும்போது அல்லிந்தாவாக ஆகுது. இன்னும் இல்லை, இது இன்னும் இல்லை நம்ம தமிழ்லே யூஸ் பண்ணுற வேர்டு தான் இல்லைங்களா? இன்னும் இல்லைன்றதை எப்படி சொல்லலாம்? இன்னும் இல்லா, இல்லா, அந்த இல்லைன்றதை இல்லா அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். இதனா, இதனா இல்லி இடு, இதனா அப்படின்றத கூட இதனும் சொல்லலாம். இதனா இல்லி இடோனா இதை இங்கே வை, இதன்றதுக்கு இதனா. இதை அப்படின்னும் போது இதனு அப்படின்னு சொல்லலாம். இதை அப்படின்னுட்டு மென்ஷன் பண்ணி ரொம்ப இது பண்ணி சொல்லும் போது இதனு அப்படின்னு சொல்லலாம். இதனா இல்லி இடோனா இதை இங்கே வை அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதனா அல்லி இடு அப்படின்னா அதை அங்கே வை அப்படின்னு சொல்கிறது. அதனா இதனானா இதை அதை அப்படின்ற ஒரு மீனிங் தான். அடுத்து இதனா எல்லி இடுபேக்கு, இதனா எல்லி இடுபேக்கு அப்படின்னா இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? அதை இதனா எல்லி இடுபேக்கு, இதை எங்கே வைக்க வேண்டும். இதனா எல்லி இடுபேக்கு அப்படின்னு கேட்கலாம். இதனா எல்லினா எங்கே, அல்லினா அங்கே, இல்லினா இங்கே. ஸோ லீ லீ தான் வருது. அந்த ஃப்ரண்ட்டில் வர அந்த லெட்டர்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. அடுத்து பால் இடுக்கோ. பால் இடுக்கோன்னா பாலை பிடிக்கிறது, இடுக்கோ. ஓகேங்களா? ஹிடினா பிடி. இப்போ பிடி அப்படின்னு சொல்கிற பாருங்க, பிடிங்க அப்படின்றதுக்கு ஹிடி, ஹெச் வரணும். ஸோ பால் பிடிச்சிக்கோ அப்படின்றதுக்கு பால் ஹிடுக்கோ, பால் ஹிடுக்கோ அப்படின்னு சொல்லலாம். நான் என் கையை பிடிச்சிக்கோன்றதுக்கு நன் கை ஹிடுக்கோ, நன் நன்னா கைன்றதை நன் கை இடுக்கோ அப்படின்னு சொல்லலாம். இடுக்கோனா பிடிச்சிக்கோ அப்படின்ற அர்த்தம், பிடித்துக்கொள் அப்படின்னு. தகோ அப்படின்னா தெரியும், தகோனா எடுக்கிறது. ஓகேங்களா? தகோலினா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காசை வச்சுக்கிட்டு கொடுக்குறோன்னா ஷாப்பில் தகோலி தான் சொல்லுவோம் மோஸ்ட்லி. kannada இது பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்கன்றதுக்கு தகோலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தகோபேடா அப்படின்னா, தகோபேடா அப்படின்னா எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லலாம். அதன் தகோபேடா, அதை வந்து எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தகோபேடானா எடுக்க வேண்டாம். தகோபேக்கு அப்படின்னா எடுக்க வேண்டும், எடுக்கணும். பேக்குனா வேணும் இல்லைங்களா? ஸோ தகோனா எடு, எடுக்க வேணுன்றதுக்கு தகோபேக்கு, தகோபேக்கு. ஓகேங்களா? தகோபேக்கு, தகோபேடானா எடுக்க வேண்டாம், தகோபேக்குனா எடுக்கணும். தகோ பாரது, தகோ பாரதுனா அதாவது நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனில் தமிழில் வந்து கூடாதுன்னு சொல்லுவோம் பாருங்கள், எடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்கிற மாதிரி இருக்கிறதா பாரது வரும். தகோ பாரதுன்னும் போது எடுக்கக்கூடாது, அதை எடுக்காதீங்க, அதை எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி மீனிங். இதனு தகோ அப்படின்னா, இதனு தகோனா இதை எடுத்துக்கோ அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதனு தகோனா இதை எடுத்துக்கோ, இதை எடு அப்படின்னு அர்த்தம். அதனு தகோ அப்படின்னா தூரம் இருக்கிற பொருளை அதை அதை எடு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுக்கு அதனு தகோ, அதனா தகோ அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதை எடு அப்படின்றதுக்கு இதனு தகோனா இதை எடு, அதனு தகோனா அதை எடு. இது தகோபேடா, இது வந்து இது நான் அது தமிழில் இதுன்னு வருது பாருங்கள், நம்ம சொல்கிறது தான். இதை வந்து எடுக்க வேணாம், அதை எடுக்காதன்றதுக்கு அது, இந்த இது பதில் அது வரும், அது தகோபேடா அப்படின்னு வரும். ஸோ இதனான்றது இதனோ, அதனான்றது அதனோ அப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சென்டென்ஸில் யூஸ் பண்ணும்போது, அதாவது ஸ்போக்கனில் யூஸ் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ நன்னான்றதை நன் அப்படின்னு சொல்லலாம். நன்னா கை இடுக்கோ, இடுக்கோன்னா பிடிச்சிக்கோ அப்படின்னு அர்த்தம். என் கையை பிடிச்சிக்கோ, என் கையை பிடி அப்படின்னு குழந்தைங்கக்கிட்ட சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ நன்னா கை இடுக்கோன்றத நன் கை இடுக்கோ, என் கை பிடிச்சிக்கோ, ஏன் அப்படின்றத நன் அப்படின்னு சொல்கிறோம். நன்னானா என்னுடைய, நன்னுன்னா அதை ஷார்ட்டாக அந்த நாவை விட்டுட்டு நன் கை இடுக்கோ அப்படி சொல்கிறோம்.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். டே டூ லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஸ்மால் sentence அண்ட் வேர்ட்ஸ் தான் இங்கே பார்த்தோம் இல்லைங்களா? இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் okay bye. Thank you to all. Thank you for வாட்சிங். Once again happy new year to all.